Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 12 தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. சரி, கீழே வந்து மொத்தம் 6 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் டேஸ் பகுதியில் காணப்படுகிறது. காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் அகத்தோல் பகுதியில் காணப்படுகிறது. ஆன்சர் வந்து அகத்தோல். ஓகே, காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் டேஸ் பகுதியில் காணப்படுகிறது, அகத்தோல் பகுதியில் காணப்படுகிறது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? ஆன்சர் வந்து தண்டு. ஓகே, உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? தண்டு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது டேஸ் எனப்படும். ஒன்றிணைந்தவை எனப்படும். ஆன்சர் வந்து ஒன்றிணைந்தவை. ஓகே, சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது டேஸ் எனப்படும், ஒன்றிணைந்தவை எனப்படும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது எத்தில் ஆல்கஹால். காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது எது? Ethyl alcohol. Next fifth question, Krebs சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. ஆன்சர் என்னன்னா மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதி ஸ்ட்ரோமா. ஓகே, கிரெப்ஸ் சுழற்சி இங்கு நடைபெறுகிறது, மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதி ஸ்ட்ரோமா. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது? நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது? நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது. ஓகே, இதோட யூனிட் 12 உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 12 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.